போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்துட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணற்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் அருணா நகர் அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியேல் நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை முனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சொக்கநாதப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய், பால், தயிர், தேன். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சொக்கநாதப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை அத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிவரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்கற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, இந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்முழுதை ஒழுத்தும் சும்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சொக்கநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 108வது திருப்பதிகம் திரு விற்குடி வீரட்டம். கரிய கண்டத்தர் வெளிய வெண்பொடி அணிமார்பில் வழங்கையில் எரியர் உன் சடையிடம் பெறக் காட்டகத்தாடிய வேடத்தர் விரியுமாமலர் பொய்கை சூழ் மதுமலி விற்குடி வீரட்டம் பிரிவிலாதவர் பெருந்தவத்தோரெனப் பேணுவர் உலகத்தே. பூதம் செந்திசை பாடலராடலர் ஒளிதர நலமார்ந்த பாதம் சேரினச் சிலம்பினர் கலம்பெரு கடலெழுவிடமுண்டார் வேதமோதிய நாவுடையானிடம் விற்குடி வீரட்டம் சேரும் நெஞ்சினாற்கல்லதுண்டோ பிணி தீவினை கெடுமாறே. விளங்கலே சில இடமென உடையவன் விற்குடி வீரட்டத்து இலங்கு சோதிய எம்பெருமாந்தனை எழில்திகழ் கழல்வேணி நலம் கொள்வார் பொழில் காழியுள் ஞான சம்பந்த நற்றமிழ் மாலை வளங்கொடே இசை மொழியுமின் மொழிந்த கால் மற்றது வரமாமே.
மணிவாசகரின் திருவாசகம். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பும் நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையின் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோம். திரு தொண்டர் புராணம். என்றவர் போற்றி செய்ய இடபவாகனராய்த் தோன்றி நன்றி நீ புரிந்த செய்கை நன்னுதல் உடனே கூட என்றும் நம் உலகில் வாழ்வாய் என்றவர் உடனே நன்ன மன்றுளே ஆடும் ஐயர் மழவிடை உகைத்துச் சென்றார். சிவஞான போதம் சாதிக்கும் முறை. ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப் பாசம் உருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் மஞ்செழுத்தே. சதகம். விளம்பற்கரும் சோதி என்கோ விடையோ நின்கோ என் உடம்புக்க சிவப்பிரகாசனென்கோ எனங்கைத்தலம் பற்றிய சாந்தனென்கோ நின்றனது நாமும் வளம் பெற்ற திருக்கைலாய சொல்வாயனக்கே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தான் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சொக்கநாதப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா நலங்களும் பெற்று சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமவோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.